இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 25ஆம் தேதி ஆனி அமாவாசையானது வருதுங்க. இந்த ஆனி மாத அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில புதிய மாற்றங்கள் கண்டிப்பா நிகழப்போகுது. அப்படி நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே ஆனி அமாவாசை பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சுபிட்சங்கள் பெருகலாம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி விஷயத்தை மறக்காமல் செய்து வருவது உங்களுக்கு மிகுந்த நல்லதாக இருக்கலாம். முதல்ல இந்த ஆனி அமாவாசையோட சிறப்பு என்னங்கிறத பார்த்துட்டு அதன் பிறகு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு கடகராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் வரும் அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலம் முன்னோர்களுக்கு 12 ஆண்டுகள் தர்ப்பணம் செய்த திருப்தி ஏற்படுத்தும். மறைந்த முன்னோர்களுக்கு முறையாக பார்த்தீங்கன்னா பித்ரு பூஜை செய்வதால் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் அனைத்துமே அகன்றுவிடும். இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சூரியன் மிதுன ராசியில் பிரவேசிக்கும் மாதமே ஆனி மாதம் என்று சொல்லப்படுது. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதம் இறை வழிபாடு மேற்கொள்ளத்தக்க ஒரு சிறப்பான மாதமாக இருக்கிறது. இந்த ஆனி மாதத்தில் வருகிற அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் தந்து நமது முன்னோர்களை வழிபடுவதால் குடும்பத்தில் சுபிட்சம் பெருகலாம். இதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய என்ன மாதிரி விஷயங்கள் மாறும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, திருமணம் ஆகாத நேயர்களுக்கு திருமணம் கண்டிப்பா கைகூடி நடக்கலாம். வீண் பண விரயங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படுவது இதனால நீங்களாம். வெளிநாடு செல்லும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாக மாறலாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய காரிய தடைகள் அனைத்துமே நீங்கிடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே முழு நம்பிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆனி மாதம் இறை வழிபாடு உகந்த மாதம் அப்படின்னு சொல்றதுனால இந்த அமாவாசையுமே ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்பட்டிருக்கு. சாதாரணமாக அமாவாசையானது அனுசம், விசாகம், சுவாதி நட்சத்திரங்களில் வரும். ஸோ இந்த நேரத்துல நீங்க செய்கிற சிரார்த்தம் ஒரு வருடத்திற்குரிய திருப்தியை உங்களுக்கு உண்டாகலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம் நட்சத்திரங்களில் வரும் அமாவாசை அன்று செய்யப்படும் பிதுர் தர்ப்பணம் 12 ஆண்டுகளுக்கு பிதுர்களுக்கு திருப்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆனி மாத அமாவாசை தினத்தன்று நீங்க என்ன விஷயத்தை செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். காலையில் குளித்துவிட்டு உங்கள் ஊரில் இருக்கும் ஆற்றங்கரையில் வைத்தியர்களை கொண்டு மறைந்த உங்களுடைய முன்னோர்களுக்கும் உறவினர்களுக்கும் திதி தர்ப்பணம் நீங்க கொடுக்கலாம். வீட்டின் பூஜை அறையை நன்றாக சுத்தம் செய்தன் பிறகு தீபமேற்றி வழிபடலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கும் மறைந்த முன்னோர்களின் படத்திற்கு பூக்கள் வைத்து தூபங்கள் காட்டி வணங்க வேண்டும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஆனி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூஷணிக்காய் அல்லது எலுமிச்சை பழம் வாங்கி அதன் மீது ஒரு கற்பூரம் கொளுத்தி உங்களுடைய தொழில் வியாபாரம் நன்றாக வளரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த விஷயத்தை செய்யலாம். இந்த மாதிரி விஷயத்தை செய்து நீங்க திருஷ்டி கழிக்கலாம். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவர்கள் அன்றைய தினம் உங்களுடைய வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளையில் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யறதுனால முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி அமாவாசை என்று நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். இதுதாங்க இந்த ஆனி அமாவாசையோட சிறப்பு. ஸோ இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு கடகராசி நேயர்களுக்கு என்ன பலன் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தடைகளை உடைக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பணமழை உங்களுக்கு இந்த நேரத்தில் அதிகமாக கண்டிப்பாக இருக்க போகுது. கடகராசி நேயர்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா பாசம் வைப்பதில் மோசம் போனவர்கள் அப்படின்னு உங்களுடைய குணத்தை சொல்லலாம். பிறரை அன்பை காட்டுவதில் வல்லவர்கள். கடகராசி நேயர்கள் ஒருவர் மீது பாசம் வைக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு எதையுமே விட்டு கொடுக்காமல் செய்வாங்க. உங்களுடைய கடந்த காலத்தில் நிறைய கஷ்டங்களை நீங்க பட்டிருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் அனைத்து கஷ்டங்களுக்கும் ஒரு தீர்வான காலமாக கண்டிப்பா இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு இருக்கலாம். அதே போல கடக ராசி நேயர்களின் மீது யாருமே பாசம் காட்ட மாட்டாங்க. கடந்த சில ஆண்டுகளாகவே பல்வேறு துன்பங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். எடுத்த முயற்சிகளில் எல்லாமே பார்த்தீங்கன்னா தடைகளை சந்தித்து வந்திருப்பீங்க. எடுத்த காரியங்களில் எல்லாமே தடை தடை என அனைத்து தடைகளையும் மட்டுமே நீங்கள் கடந்து வந்திருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கும். இந்த நிலை மாறப்போகிற ஒரு சிறப்பான காலமாக இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இருக்கலாம். இதனால நீங்க பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். எந்த காரியத்தை செய்தாலும் அதனை எச்சரிக்கையாக செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. அதாவது ஒரு விஷயத்தை நீங்க செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு முறைக்கு பல முறை நன்றாக யோசித்து செய்வது உங்களுக்கு மிகுந்த ஒரு நல்பலனை அள்ளி கொடுக்கும். அதே போல கடக ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு பார்க்கும் பொழுது உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கலாம். அதாவது அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்க போது நல்ல கல்வி நிறுவனங்களில் சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். 4ஆம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்துள்ள இந்த நேரத்தில் நிறைய பேருக்கு கேம்பஸ் இன்டர்வியூ வேலை கிடைக்கலாம். அதே போல பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அபரான ஒரு வளர்ச்சி உண்டாகும். தெய்வத்தின் அனுகூலம் உங்க பக்கம் இருக்கிறதுனால அனைத்துமே உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு விஷயமாக நடக்கலாம்.
பெண்மணிகளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது கலைத்துறையை சேர்ந்த பெண்களுக்கு அமோகமான காலகட்டமாக இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு இருக்க போகுது. வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கலாம். உங்களுடைய மதிப்பு மரியாதை குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் கண்டிப்பாக அதிகரிக்கும். சூரிய பகவான் உங்களுடைய ராசியில பாதகஸ்தானத்தில் இருக்கிறார். இதனால விரயஸ்தானத்துக்கு செல்லும் போது உங்களுக்கு அதிகப்படியான மாற்றம் உண்டாகலாம். அஷ்டம சனி உங்களுக்கு விலகுவதால் அரசியல் தலைவர்களுக்கு இருந்த பெரிய தடைகள் அனைத்துமே நீங்கிடும். பொதுமக்களுக்கும் உங்களுக்கும் இடையே உள்ள இடைவெளி குறைந்து புரிதல் ஏற்படும். சூரிய பகவான் பாதஸ்தானத்தில் இருப்பதால் எதிரிகளின் தொந்தரவு உங்களுக்கு அதிகரிக்கலாம். விரயத்திற்கு சூரியன் செல்வதால் மனதில் சலிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. இந்த சலிப்புகளை கடந்து நீங்க உழைத்தால் மட்டுமே உங்களுக்கு வெற்றிகள் தேடி வரும். ஸோ அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் இப்படிதாங்க இருக்க போகுது. ஸோ கடக ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இந்த மாதிரி விஷயங்களில் நீங்க மிகுந்த கவனத்துடன் இருப்பது அவசியம். 9ஆம் இடத்தின் அதிபதி குரு இருக்கிறார். இவர் 12ஆம் இடத்தில் அமருவதால் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கடகராசி நேயர்களுக்கு கிடைக்கலாம். அடுத்த மாநிலத்தில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. நிறைய செலவுகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சிக்கனமாக இருப்பது உங்களுக்கு நல்ல பலனை அள்ளித்தரலாம். அதே போல கடகராசி நேயர்களுக்கு தொழில் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது நிறைய ஸ்டாக்குகளை வாங்கி வைக்கக்கூடிய சூழல் எழலாம். இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு பெரிய லாபம் வரவில்லை என்றாலும் எதிர்காலத்திற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் இந்த மாதத்தில் நீங்க செய்யலாம். பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கலில் மிகுந்த கவனம் அவசியம். வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வரும் காலகட்டமாக இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு இருக்க போது நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இந்த நேரம் உங்களுக்கு அமையலாம். ஸோ கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு இந்த மாதிரி பலன் தாங்க கிடைக்க போகுது. ஸோ உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, சிக்கல், கஷ்டம், தடை, தடங்கள் இது அனைத்துமே தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கு ஒரு பரிகாரம் நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். கடகராசி நேயர்கள் இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு சென்று பெருமாளையும் தாயாரையும் வழிபட்டு வருவது மிகுந்த நல்லதாக இருக்கலாம். அதே போல 11 பேருக்கு தயிர் சாதத்தை அன்னதானம் செய்வது பெரிய நிலைகளுக்கு உங்களை அழைத்து செல்லும். ஸோ இந்த மாதிரி யோகம் இதனால உங்களுக்கு கிடைக்கலாம். முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை கடக ராசி நேயர்கள் செய்ய முடிந்தால் மறக்காமல் செய்திடுங்க. இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று மனதார உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் அன்னதானங்களை கொடுக்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து வந்தீங்கன்னா ஒரு மன நிம்மதி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை கடகராசி நேயர்கள் செய்து பார்த்தீங்கன்னா அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீங்களே கண்கூட பார்க்கலாம்.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் கடக ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைச்சிருக்கு, என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. அதே போல் ஆனி அமாவாசையோட சிறப்பம்சம் என்னங்கிறதையும் பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.